தவ்ஹீத் அல் உலூஹியா, தவ்ஹீத் அல் உலூஹியாங்கிற இந்த வகை தான் எல்லா நபிமாருடைய அழைப்பின் சாரம். ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு ரசூலும் ஏன் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டாங்கன்னா, இதை தெளிவாக மக்களுக்கு விளக்க வேண்டும் என்பது, இதன் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். அவர்களில் முதல் நபியிலிருந்து நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் நபியா கடைசி நபியா? கடைசி நபி. முதல் நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஏன்னா அல்லாஹ் தஆலா அவர்களை தான் முதல் மனிதனாக படைத்து அவங்களுக்கு வஹி இறக்கினான். முதல் ரசூல் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். முதல் நபியிலிருந்து கடைசி நபி வரை அனைவருமே அழைத்தது இதன் பக்கம்தான். அல்லாஹ் கூறுகிறான், வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு ரசூலை நாம் அனுப்பவே செய்தோம். அல்லாஹுவையே வணங்குங்கள், தாகூத்தை விட்டு, ஷைத்தான்களை விட்டு, அதாவது வழிகெடுக்கக்கூடிய அல்லாஹ் அல்லாத அத்தனை பேரை விட்டு, ஷைத்தான்களை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்றார்கள். எல்லா ரசூல்மார்களும் சொன்னதுதான். இது அல்லாஹு தஆலா சூரா அந்நஹல் 16வது சூறாவுடைய 36வது வசனத்துல குறிப்பிடுறான். இதுல இந்த ஆயத்துல எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் குறிப்பிட்டுட்டான், எல்லா ரசூல்மார்களையும் குறிப்பிட்டுட்டான். அடுத்த ஆயா, வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். சூரா அல் அன்பியா 21வது சூறாவுடைய 25வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே, உங்களுக்கு முன்னர் நாம் அனுப்பிய தூதர்க்கெல்லாம், எல்லா ரசூலுக்கும் நிச்சயமாக என்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு எவரும் இல்லை, என்னையே நீங்கள் வணங்குங்கள் என்று நாம் வஹி அறிவிக்காமல் இருக்கவில்லை. அப்போ அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்ததிலேயே ஒவ்வொரு நபிக்கும் தவறாமல் வஹி அறிவித்த செய்தியா என்ன குறிப்பிடுறான்னா, என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, ஆகவே என்னையே வணங்குங்கள்ங்கிற இந்த வஹியை, இந்த கட்டளையை அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நபிக்கும் இறக்கியதா குறிப்பிடுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சொல்றான், உங்களுக்கும் இதுதான், உங்களுக்கு முன்ன அனுப்பப்பட்டவர்களுக்கும் இதுதான். ஆகவே ஒவ்வொரு தூதரும் தவ்ஹீத் அல் உலூஹியாவை நிலைநாட்டும்படி கட்டளையிட்டுத்தான் தங்கள் சமுதாயத்திற்கு முதல் அழைப்பை கொடுத்தார்கள். எல்லா நபிமார்களும் எல்லா ரசூல்மார்களும் அவங்களுடைய அழைப்பு இதுவாக தான் இருந்தது. அப்போ இது ஒரு தெளிவான செய்தியை சொல்லுது. அல்லாஹ் பொதுவாகவும் எல்லா ரசூல்மார்களிடமும் இதை சொன்னதாக குறிப்பிட்டுட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சொல்றான், உங்களுக்கு வஹி இதுதான், உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்களுக்கு இதே வஹி தான். இப்போ அடுத்து ஒரு ஆதாரத்தை, ஒன்றுக்கு பல ஆயத்துகள் கொண்ட ஆதாரத்தை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிட போறாங்க. அதுல ரொம்ப ஒரு அழகான செய்தி என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு நபிக்கும் கட்டளையிட்டு அவங்களுடைய முதல் அழைப்பு எதை முன்னோக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிற கட்டளையுடைய வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்காங்க. அவர்களில் ஆரம்ப அழைப்பு இதுவாகத்தான் இருந்தது. நபி நூஹ், ஹூத், சாலிஹ், ஷுஐப் ஆகியோரின் அழைப்பை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கிறார்.
இதுல சூரா அல் அராஃப் 7வது சூராவுடைய 59வது ஆயத்தை கவனிங்க. லக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி ஃபகால யா கௌமி இஅ்புதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹ். நிச்சயமாக நாம் நூஹை, நபி நூஹை, முதல் ரசூல் நூஹை அவருடைய சமுதாயத்திற்கு தூதராக அனுப்பி வைத்தோம். அவர் கூறினார், என் சமுதாயமே, நீங்கள் அல்லாஹுவையே வணங்குங்கள், அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு எவரும் உங்களுக்கு இல்லை. இது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அழைப்பு. அடுத்து கவனிங்க, வ இலா ஆதின் அஹாஹும் ஹூதா கால யா கௌமி இஅ்புதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹ். ஆது சமுதாய மக்களுக்கு அவர்களுடைய சகோதரர், அதாவது அந்த கூட்டத்தை சேர்ந்த மனிதர், கூட்டத்தை சேர்ந்த நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹூதை அனுப்பினோம். அவர் கூறினார், என் சமுதாயமே, நீங்கள் அல்லாஹுவையே வணங்குங்கள், அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை. இது இன்னும் சில ஆயத்துக்களுக்கு பிறகு அதே சூரா அல் ஆராஃப் 7வது சூராவுடைய 65வது ஆயத்து. இது ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பத்தி. இந்த அழைப்பை தான் யா கௌமி அபுதுல்லான்னு அவங்களும் சொல்றாங்க, நூஹ் சொன்னதான் இவங்களும் சொன்னாங்க. அடுத்து வ இலா சமூத அஹாஹும் சாலிஹா கால யா கௌமி அபுதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைரு. சமூத் சமுதாய மக்களிடம் அவருடைய சகோதரர், ஏன்னா அதே கூட்டத்தை சேர்ந்தவர், சாலிஹை அனுப்பினோம். அவரும் கூறினார், என்னுடைய சமுதாயமே, அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை. இது அதே சூறாவுடைய 7வது சூறாவுடைய 73வது ஆயத். இப்ப இங்கேயும் சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய அழைப்பும் யா கௌம், என்னுடைய சமுதாயமே, உஅபுதுல்லாஹ், அல்லாஹை வணங்குங்கள் தான் இருந்திருக்கு. அடுத்து வ இலா மதியன அஹாஹும் ஷுஐபா கால யா கௌமி உஅபுதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹ். மதியன் நகரத்தாரிடம் அவர்களுடைய சகோதரர் ஷுஐபை அனுப்பினோம். அவரும் கூறினார், என்னுடைய சமுதாயமே, அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் உங்களுக்கு வேறு எவரும் இல்லை. இது அதே சூறாவுடைய 85வது ஆயத். அப்போ 59, 65, 73, 85 இந்த 4 ஆயத்துகள்லையும் இதற்கிடையே அந்தந்த நபிமார்களுடைய அழைப்புடைய தாவாவுடைய வரலாறு எல்லாம் சுருக்கமாக சொல்லுகிறான். அந்த ஆரம்பத்தில் முதல்ல அவங்களுடைய வரலாறை பற்றி சொல்லும்போது அவங்களுடைய முதல் அழைப்பு அல்லாஹ்வே வணங்குங்கள்ங்கிற தௌஹீதுல் உலூஹியாவின் பக்கம் தான் இருந்திருக்குங்கிறது தெளிவுபடுத்துறான். அப்போ அந்த நபிமார்கள் வேறு விஷயங்களை முன் வச்சு அழைப்பு ஆரம்பிக்கல. அவங்களுடைய இலக்கெல்லாம் தௌஹீதை நிலைநாட்டி ஷிர்கிலிருந்து மக்களை வெளியே கொண்டு வருவதாக தான் இருந்தது. ஆகவே தாவாவை தௌஹீதுல் உலூஹியாவை கொண்டு தான் பண்ணணுங்கிறத மிக தெளிவான ஆதாரமாக அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிட்டிருக்கிறான்.
வ இப்ராஹீம இத் கால லிகௌமி அப்துல்லாஹ வத்தகூஹு. இப்ராஹீமையும் அனுப்பினோம். இந்த ஆயத்தை பாருங்க, இது சூரா அல் அன்கபூத் 29வது சூராவுடைய 16வது ஆயத். இங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தாவாவை அல்லாஹ் குறிப்பிடுறான். இப்ராஹீமையும் அனுப்பினோம், அவர் தன்னுடைய சமுதாயத்தாரிடம் அவர்களை நோக்கி கூறினார், நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனுக்கே அஞ்சி நடங்கள், வத்தகூஹு, அவனுக்கே தக்வாவுடன் இருங்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தாவாவும் எப்படி இருந்திருக்குது? தெளிவான தாவா, அல்லாஹையே வணங்குவதின் பக்கம் தான் அழைப்பதாக இருந்தது. அல்லாஹ் தம் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இதைத்தான் அறிவித்தான். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோம். இன்னும் நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்றான், குல் இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன். நபியை நீங்கள் கூறுங்கள், குல் சொல்லுங்கள், இன்னி உமிர்து எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது, என்ன? அன் அஅபுதல்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன், அல்லாஹுவையே நீங்கள் முற்றிலும் அவனுக்கே கீழ்ப்படிந்து வணக்க வழிபாட்டை கலப்படம் இல்லாமல் தூய்மையாக அவன் ஒருவனையே வணங்கி வாழ வேண்டும், வணங்க வேண்டும், ஒருமைப்படுத்த வேண்டும் என்றுதான் எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது என்று மக்களுக்கு சொல்லிவிடுங்கள். அப்போ ரசூலுல்லாவுடைய தாவாவிலையும் அவங்களுடைய தாவா தௌஹீத் அல் உலூஹியா, அல்லாஹுவை வணங்க வேண்டும்ங்கிறத அது முஹ்லிஸா, தூய்மையா, மன தூய்மையா, அல்லாஹுக்கே அவனுடைய மார்க்கத்தை உண்மையாக உரியதாக ஆக்கக்கூடிய நிலையில தான் தாவாவை ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றாங்க. அல்லாஹு தாலா சொல்றான், நபியே நீங்கள் இப்படி சொல்லுங்கன்ட்டு. இது சூரா ஜுமர் 39வது சூறாவுடைய 11வது ஆயத்து. ரசூல்லா அவங்களும் தங்களுடைய வார்த்தைகளை சொன்னதாக இன்னொரு ஹதீஸை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே மேற்கோள் காட்டுகிறாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா 25வது ஹதீஸாக, இமாம் முஸ்லிம் 36வது ஹதீஸாக பதிவு செய்கிறாங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. உமிர்து அன் உகாத்தில அன்னாஸ ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். மக்களிடம் போரிடும்படி, அல்ஹம்துலில்லாஹ், மக்களிடம் போரிடும்படி எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். என்னவா? எதுவரை என்றால் போர் செய்யணுமா அல்லாஹ்வுடைய நபி? எதுவரை தெரியுமா? ஏன்னா அல்லாஹ்வுடைய நபி இந்த கட்டளைக்கு தகுதியானவர்கள் ஆகிறாங்க. எந்த இடத்துல கேட்டால் அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வந்துருச்சு. இது மதீனாவில் அல்லாஹ்வுடைய நபி கட்டளையிடப்பட்ட இறக்கப்பட்ட செய்தி. அப்போ அல்லாஹ்வுடைய நபிக்கு மக்காவில் இருக்கும்போது அல்லாஹ் தாலா போர் புரியும்படி கட்டளையிடலை. ஏன்னா அப்போ அவங்கள்ட்ட அதிகாரம் இல்லை, குவத் ஆற்றல் இல்லை. ஆனால் மதீனாவுக்கு வந்து அதிகாரம் வந்த பிறகு, ஆற்றல் வந்த பிறகு அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுறான். என்னன்னா, மக்களிடம் நீங்கள் போர் செய்யுங்க. எதுக்காக போர் செய்யணும்? எதுவரை? வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைனோ, முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் என்றும் சாட்சி சொல்லும் வரை, ஷஹாதா சொல்ற வரைக்கும்.
போர் செய்யுங்க. இல்லை ஷஹாதா சொல்ல மாட்ட மறுத்தா ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி கீழே அவங்க கட்டுப்பட்டு ஜிஸ்யா வரியை செலுத்தி சிறுமைப்பட்டு இழிவடைந்த நிலையில இறை நிராகரிப்பாளர் இருக்கணும். ஜிஸ்யாங்கிறது இறை நிராகரிப்பாளர்கள் தாங்கள் சிறுமைப்பட்டு முஸ்லீம் ஆட்சியாளர் கட்டுப்பட்டு இருக்கிறோங்கிற ஒரு இழிவை ஏற்றுக்கொண்ட வரி அது. அதுக்காக தான் அல்லாஹ் அந்த வரியை விதிச்சிருக்கிறான். அப்போது ஷஹாதா மனப்பூர்வம் சொல்ல தயார் இல்லைன்னா அப்போது அந்த ஜிசியா வரியை செய்து இழிவடைந்த நிலையில முஸ்லீம் மத்தியில் வாழணும் அவங்க. இதே அல்லாஹ் தஆலா ஆக்கிட்டான். நபி கட்டளையிட்டான் ஷஹாதா சொல்லும் வரை போர் புரியுங்க. ஆகவேதான் ஒரு ஆட்சியாளர், முஸ்லீம் ஆட்சியாளர், அவருக்கு ஆற்றலும் அதற்கான வசதியும் இருந்தால் அவர் இறை நிராகரிப்பாளருடைய ஆட்சியை நீக்கி இஸ்லாமிய ஆட்சி அங்கே கொண்டு வருவது போர் செய்வார். அங்கே இருக்கிற மக்களுக்கு தாவாவை முன்வைப்பார், அந்த ஆட்சியாளருக்கு முன்வைப்பார். அப்போ கலிமாவுடைய நோக்கம் இதுதான். அப்போ போர் என்பது கூட தௌஹீதுக்காகத்தான் இருந்திருக்குது. ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் அப்படி தான் கட்டளையிட்டு இருக்கான். போரின் நோக்கம் தௌஹீதுக்காகத்தான் இருக்க வேண்டும். அப்படி உலக ஆசைக்காக பதவிக்காக இருக்கக்கூடாது. அது இஹ்லாஸ் இல்லாது, அது உலகத்துக்காக, துன்யாவுக்காக. அது துன்யாவுக்கான போர் நம்ம மார்க்கத்தில் வலியுறுத்துறோம். அல்லாஹ்வுக்காகவும் தௌஹீதுக்காகவும் மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் தான் போர் இருக்க வேண்டும். ஒருவருக்கு அந்த ஆட்சியாளருக்கு அந்த கூவத்து இருந்துச்சு, ஆற்றல் இருந்துச்சுன்னா அவர் அப்போது அதை செய்வார். அதுவும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான் செய்வார். மார்க்க வரம்புக்குட்பட்டு மார்க்க சட்டங்களுக்குட்பட்டு தான் அவர் செய்வார். அப்போ இந்த விஷயத்தை சொல்லும்போது நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கட்டளையிட்ட அந்த போர் கூட தௌஹீதுல் உலூஹியாவுக்காக தான். அப்போ அல்லாஹை வணங்க வேண்டுங்கிற இந்த ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹுக்காகத்தான் இந்த கட்டளை இறக்கப்பட்டது அப்படின்னு தெரியுது. அப்போ எல்லா நபிமார்களுக்கும் இதே கட்டளை தான், ரசூலுல்லாஹுக்கு இதே கட்டளை தான் அப்படிங்கிறது தௌஹீதுல் உலூஹியாவுடைய முக்கியத்துவத்தை நாம் இதன் மூலமாக தாவாவில் இதுதான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், இதைத்தான் தெளிவாக எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுங்கிறது, இதுதான் ஆரம்பம், இதுதான் கடைசிங்கிறதும் இது தெளிவாக தெரியுது. புரியுதா?